Hi guys, hello, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் நாத்தனார் ஊரில் இருக்கிற கோவில் திருவிழா vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த கோவில் திருவிழா வந்து 3 நாள் நடக்கும். 3 நாளில் வந்து ஃபஸ்ட்டு நாள் வந்து பொங்கல் வைப்பாங்க. கன்னிமார் கோயில்னு ஒரு கோயில் இருக்காங்க. அந்த கோயிலுக்கு தான் வந்துட்டு பொங்கல் வைப்பாங்க. அங்கே வந்து 7 கன்னிமார் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்துட்டு எல்லாருமே அடுப்பில் பொங்கல் வச்சு கண் எரிஞ்சுக்கிட்டு ஃபுல்லாக புகை மூட்டமாக இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒருத்தவங்க மட்டும் கேஸ் ஸ்டவ் எடுத்துகிட்டு வந்து அழகாக பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு பரவாயில்லையே, இதுவும் நல்ல ஐடியா தான் இருக்குது அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறமா நைட்டு வந்துட்டு ஆடலும் பாடலும் கச்சேரி மாதிரி வைப்பாங்க. அதில் வந்து காந்தாரா வேஷம் போட்டு ஒருத்தவங்க ஆடினாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கீழெல்லாம் தீ வச்சு ஆடிட்டு அதுக்கப்புறம் மேலே போய் ஸ்டேஜில் போய் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி அந்த ரீமேக் சாங்க்கு வந்துட்டு 2 பேர் ஆடினாங்க. அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதுதான் வந்து திருவிழாவோட மொதல் நாள். 3 நாள் நடக்கும் இந்த திருவிழா. நைட்டு வந்துட்டு சாமி வரும். சாமி வரும்போது மாவிளக்கு எடுப்பாங்க. அதனால எல்லாருமே முழிச்சிருக்கணும்னு இந்த மாதிரி நைட்டு ஃபுல்லாக வந்துட்டு இந்த பாட்டு கச்சேரி இந்த மாதிரி எல்லாம் போடுவாங்க. திருவிழா ஸ்டார்ட் ஆகுறதுக்கு ஒரு 10 டேஸ் இல்லாட்டினா 15 டேஸ் முன்னாடியே வந்துட்டு வரி வசூல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த வரி பணத்தை வாங்கி தான் இந்த மாதிரி பாட்டு கச்சேரி இல்லாட்டினா கரகாட்டம் இல்லை வேற ஏதாவது அந்த மாதிரி மக்களுக்கு பிடிச்ச மாதிரி போடுவாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு கருப்புசாமி டான்ஸ் ஆடினாங்க. எனக்கு இந்த தடவை கருப்புசாமி ஆடினவங்கள விட லாஸ்ட் இயர் ஆடினவங்க செம்மையாக ஆடினாங்க. அவங்க வந்து ஒரிஜினல் கருப்புசாமி மாதிரியே அப்படியே சாமி வந்த மாதிரியே ஆடினாங்க. இவங்க ஆடுறது வந்து அப்படியே ஃபேக் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சு நல்லாவேவும். லாஸ்ட் டைம் கருப்புசாமி ஆடினவர் வந்துட்டு லாஸ்ட் முடிய போகையில தான் வந்து கருப்புசாமி வேஷம் போட்டு ஆடினாங்க. லாஸ்ட் டைம் ஆடினவர் வந்து அருவா மேலே ஏறி சேவலை வந்துட்டு காவு கொடுத்தாரு. பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருந்துச்சு. அவர் அப்படி இருந்து ஒரு ஸ்கூல் டீச்சர். அவர் வந்து இந்த மாதிரி லீவ் அப்போ இந்த மாதிரி திருவிழா சமயம்லாம் வந்துட்டு டான்ஸ் ஆடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கருப்பசாமி டான்ஸ்க்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்க. கடைசியில் அது புஷ்ஷுன்னு போயிடுச்சு. இது வந்து செகண்ட் டே. செகண்ட் டே தான் வந்து முளைப்பாரி எடுப்பாங்க. முளைப்பாரி எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து கும்மி அடிப்பாங்க. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பாட்டு பாடி கும்மி அடிப்பாங்க. கும்மி அடிக்கிறத பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். நானும் சின்ன பிள்ளைகள்லாம் கும்மி அடிச்சிருக்கேன். ஆனால் இப்போ போகிறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. அதனால நான் போகல. ஒரு ஓரமாக நின்று வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருந்தேன். லாஸ்ட் இயர் வந்துட்டு சேம் saree wear பண்ணி யூனிஃபார்மாக கும்மி அடித்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த தடவை வந்து saree வாங்கலை போல். எல்லோரும் வேறு வேறு saree தான் கட்டி கும்மி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கும்மியெல்லாம் அடித்து முடிச்சு எல்லோரும் முளைப்பாரி தூக்கிட்டு போயிடுவாங்க. முளைப்பாரி தூக்கிட்டு போனதுக்கப்புறம் மதியம் ஒரு 3 மணிக்கு மேலே வந்து திருப்பி பொங்கல் வைப்பாங்க. ரெண்டாவது நாள் காளியம்மன் கோயிலுக்கு வந்துட்டு பொங்கல் வைப்பாங்க. முன்னாடி நாள் வச்சது வந்து கன்னிமார் கோயிலுக்கு வைப்பாங்க. 2 கோயிலுக்குமே வந்து வைப்பாங்க பொங்கல் எல்லாருமேவும். எங்கள் நாத்தனாரும் அதே மாதிரி பொங்கல் வச்சாங்க.
ஒரு ஆள் பொங்கல் வச்சாலே சுற்றி நமக்கு புகை மூட்டமாக ஆயிரும், கண்ணெரிச்சல் ஆயிரும். சுற்றி சுற்றி பொங்கல் வைக்கல அந்த இடத்துல நம்மளால் நிற்கவே முடியாது. அதனால நானும் எங்கள் பாப்பாவும் ஒரு ஓரமாக வந்து ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தோம். அப்புறம் பாப்பா அவங்க டேடி கூட விளாண்டுட்டு இருந்தா. அப்புறம் எல்லாரும் பொங்கல் வச்சு முடிச்சதுக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, தீச்சட்டி எடுக்கிறதுக்கு டோக்கன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க முன்னக்கூடியவும். அவங்கெல்லாம் போய் தீச்சட்டி எடுக்கிறதுக்கு தீச்சட்டி வாங்கி போய் தீச்சட்டி எடுத்துகிட்டு வரணும். எங்கள் நாத்தனார் பையனுக்கு வந்து 2வது வருஷம் இது தீச்சட்டி எடுக்கிறது. அதனால அவனும் வந்து தீச்சட்டி எடுத்தான். அவனுக்கு தீச்சட்டியை கையில் கொடுத்த உடனே சாமி வந்துருச்சு. எங்கள் வீட்டுக்காரர் பிடிச்சி பார்த்தாரு, பிடிக்க முடியலை. ஏன்னா அவருக்கு அப்போ தான் காலில் கட்டு போட்டு அப்போ தான் ரிமூவ் பண்ணியிருந்தாரு. அதனால வந்துட்டு திருப்பி அடி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்கலை, இல்லாட்டினா பிடிச்சிருந்துருப்பாரு. அப்புறம் வந்து அவங்க பக்கத்து வீட்டுக்கார பசங்க இன்னும் 2 பேர் வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. எங்கள் நாத்தனார் பையன் பெரியவன் வந்து பிடிச்சிக்கிட்டான். எல்லாரும் சேர்ந்து பிடிச்சே அவனை பிடிக்கவே முடியலை, பயங்கரமாக சாமி வந்துருச்சு அவனுக்கு. இது மாதிரி தீச்சட்டி எடுத்து போகையில் வந்து தனியாக போயிட்டா கூட அது அவ்வளோவா தெரியாது. கூட்டத்துக்குள்ளே போகையில் அவங்க வந்து நின்று நின்று போவாங்க. அதனால நம்மளுமே வந்து பொறுமையாக போக வேண்டியது இருக்கும். அப்படி இருந்தும் தீச்சட்டி எடுக்கிறதுக்கும் கோயிலுக்கும் ரொம்ப தூரம்லாம் இல்லை, பக்கம்தான். இருந்தாலுமே அவங்க நின்று நின்று போகையில் வந்து டைம் ஆயிரும். அப்புறம் எல்லாரும் மாலை வாங்கிட்டு வந்து தீச்சட்டி எடுக்கிறவங்களுக்குலாம் போட்டு ஒரு ஒருத்தவங்களாம் லைனாக போயிட்டு இருந்தாங்க. இந்த தீச்சட்டி எடுக்கிறவங்களுக்கு வந்து அவங்களே வந்துட்டு இந்த தவிடு இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி தான் தருவாங்க. நம்ம வந்து குச்சியையும் எண்ணெயும் மட்டும் ஊற்றிக்கிட்டே போயிட்டே இருக்கணும். இடையிலேயே வந்துட்டு எங்கள் நாத்தனார் பையனுக்கு பயங்கரமாக சாமி வந்துருச்சு. யாராலையுமே கண்ட்ரோலே பண்ண முடியலை. இந்த சாமி வரவங்களை மட்டும் பிடிக்கவே முடியாது. ஏன்னா அவங்க வந்துட்டு அவங்க கண்ட்ரோலை மீறி தான் வந்துட்டு சாமி ஆடுவாங்க. அப்படி இருக்கையில் நம்மளால் வந்து அவ்வளோவா கண்ட்ரோல் பண்ண முடியாது. 3 பசங்க சேர்ந்து பிடிச்சி வந்தாங்க. அப்படி இருந்துமே பிடிக்க முடியலை அவனை. அப்புறம் இடையில வந்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு எங்கள் நாத்தனார் வந்துட்டு அந்த தீச்சட்டியை வாங்கிக்கிட்டாங்க, கை மாற்றிக்கிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே திருப்பி அவன்கிட்டயே கொடுத்துட்டாங்க. அவங்க ஊரில் வந்து தீச்சட்டி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேராக தான் வந்து அனுப்புவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 20 பேர் 25 பேர் அவங்களுக்கு வந்துட்டு தீச்சட்டி எடுத்து கொடுத்து அமுச்சு விட்டுட்டு சாமி கிட்ட வச்சது முடிச்சதுக்கப்புறம் தான் வந்துட்டு அடுத்து இருக்கவங்களை கூப்பிடுவாங்க. சாமி கிட்டக்க போன உடனே சாமியை வந்து 3 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம தீச்சட்டியை வந்து செலுத்தணும். அதே போல் தான் வந்துட்டு எல்லாருமே 3 சுற்று சுற்றுவாங்க. தீச்சட்டி எடுத்துகிட்டு வர்றவங்க, அப்புறம் வந்து பால் குடம் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு வர்றவங்க சாமியை 3 சுற்று சுற்றிட்டு தான் வந்துட்டு அவங்களோட வேண்டுதலை வந்து செலுத்துவாங்க. அப்புறம் சாமி கிட்டக்கு வந்தோடனே துணூர் போட்டு சாமி இறக்கிட்டு அப்புறம் அமுச்சு விட்ருவாங்க. பயங்கர டயர்டாக ஆகிட்டான். அப்புறம் எல்லாரும் ஜூஸ் கொடுத்து அப்புறம் தான் போய் சாப்பிடுவாங்க. வீட்டிலையே சமைச்சு வச்சுருவோம், நான்வெஜ் எல்லாமே சமைச்சு வச்சுருவோம். தீச்சட்டி எடுக்கிறவங்க மட்டும் சாப்பிட மாட்டாங்க. நாங்களும் ஆனால் சாப்பிட்டுட்டோம். சாமிக்கு தீச்சட்டியை செலுத்திட்டு அப்படியே வந்து சாப்பிட வேண்டியதுதான். ஃபுல் விருந்துமே நமக்கு தயாராக இருக்கும். வீட்டில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. நான்வெஜ் தான் எடுத்து வச்சுருப்பாங்க. அப்போ வந்து விரதத்தை முடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ நாள் தீச்சட்டி எடுக்கிறதுக்காக விரதம் வந்து இருந்திருப்பாங்க இல்லையா, அதனால நான்வெஜ் எடுத்து தீச்சட்டி எடுத்து முடிச்சது உடனேவும் சாப்பிட்ருவாங்க.
அதுக்கப்புறமா வந்து ரெண்டாவது ரவுண்டில் வர்றவங்க தீச்சட்டி எடுத்து வந்தாங்க. அப்போ நாங்கள் ஒரு ஓரமாக உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம் எல்லாத்தையும். பயங்கரமாக சாமி ஆடிட்டு வந்துட்டு இருந்தாங்க எல்லாருமே. அந்த ஊரில் இருக்க அந்த காளியம்மன் கோயில் வந்துட்டு ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நிறைய ஊர்ல இருந்து வந்து வருவாங்க அந்த சாமி கும்பிட்றதுக்கு. திருவிழாவுக்குமே வந்துட்டு நிறைய ஊர்க்காரவங்களாம் வந்து கும்பிடுவாங்க. நிறைய பேர் அந்த ஊர்க்காரவங்க அந்த ஊர்லேயே இருக்க மாட்டாங்க, வெளியூருக்கு போயிடுவாங்க. ஆனால் அந்த திருவிழா சமயம் எல்லாருமே வந்துருவாங்க, ஒன்றா சேர்ந்து சாமி கும்பிடுவாங்க. அங்கே வந்துட்டு ஒரு வயசான தாத்தா சாமி வேஷம் போட்டுட்டு நல்லா ஆடிட்டு வந்துட்டு இருந்தாரு. அப்புறம் ரெண்டாவது ரவுண்ட்லேயே அவர் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு. அப்புறம் அவர் ஒரு ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரு. செகண்ட் ரவுண்டில் எல்லாருமே தீச்சட்டி எடுத்துகிட்டு வந்து அதே போல் சாமியை 3 சுற்று சுற்றி அவங்களோட வேண்டுதலை வந்துட்டு நிறைவேற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு ஃபுல் தீயும் அணைஞ்சு போச்சு. அணைஞ்சு போய் ஃபுல்லாக புகையாக ஆயிடுச்சு. அப்புறம் வந்துட்டு அந்த தீச்சட்டியும் வாங்கி பூசாரி வச்சுட்டாரு. இந்த தீச்சட்டி எல்லாத்தையுமே வந்துட்டு கோயிலுக்கு பின்னாடி வச்சுருவாங்க. செகண்ட் ரவுண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் தேர்ட் ரவுண்டில் தீச்சட்டி எடுக்கிறவங்கலாம் வந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. தேர்ட் ரவுண்டு வரையில் நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்தோம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஒரு 20 மினிட்ஸ் 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் வந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதனால கோயிலுக்கு பின்னாடி தான் வந்துட்டு எங்கள் நாத்தனார் வீடு. அங்கே உட்காந்து பார்த்தாலே நல்லாவே தெரியும். ஏன்னா கோயிலை சுற்றி சுற்றி தான் தீச்சட்டி எடுத்துகிட்டு வருவாங்க இல்லையா, அதனால அப்புறம் நாங்கள் போய் கோயிலுக்கு பின்னாடியே சேரை போட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். தேர்ட் ரவுண்டில் வர்றவங்க வந்துட்டு உருண்டு கொடுத்தாங்க நிறைய பேர். அப்புறம் வந்துட்டு இந்த குழந்தைய தொட்டில் கட்டி போட்டு தீச்சட்டி எடுத்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் டஞ்சன் ஆயிடுச்சு. ஏன்னா உருண்டை கொடுக்குறவங்க வந்துட்டு லாஸ்ட்டாக கூட கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். அதுக்கு பின்னாடி தீச்சட்டி எடுக்கிறவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அதனால கொஞ்சம் பேர் சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் எப்படியோ லாஸ்ட் ரவுண்டும் முடிஞ்சிருச்சு. தீச்சட்டி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் போய் கறி சாப்பாடு சாப்பிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க அவங்கவுங்க ஃபேமிலியோட. இது வந்து அதுக்கடுத்த நாள் மூணாவது நாள். மூணாவது நாள் வந்துட்டு கரகம் கலைப்பாங்க. மூணாவது நாள் கரகம் முளைப்பாரி எல்லாத்தையும் ஒன்றா கூட்டிகிட்டு போய் கரைச்சிருவாங்க. கிணறு இருக்குது அங்கே ஒரு கிணறு, அந்த கிணத்துல போட்டு கரைச்சிருவாங்க. கரைச்சி முடிச்சதுக்கப்புறம் எல்லோரும் மஞ்சள் தண்ணி ஊற்றி அவங்கவுங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், மாமா மச்சான், அப்புறம் அத்தை பையன் எல்லாரும் மேலேயும் ஊற்றி விளாடுவாங்க. நான் பாதி இதை வந்துட்டு வீடியோ எடுக்கலை. நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு ஃபுல் வீடியோ கவர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அப்புறம் நாங்களும் சேர்ந்து முளைப்பாரியை தூக்கிட்டு கரைக்கிறதுக்கு போயிட்டோம். கரைக்கும்போது காணக்கரை மோர் எல்லாமே கொடுத்தாங்க. அதெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கரைச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றி விளாண்டுட்டோம். அவ்வளோதான், திருவிழா முடிஞ்சிருச்சு. அதோட நாங்கள் ஊருக்கு கிளம்புன்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே வரவே இல்லை, மஞ்சள் தண்ணி ஊற்றல. எங்கள் பாப்பா மட்டும் அவங்க அவ்வா வச்சுருந்தாங்க. எங்கள் பாப்பா மேலேயும் சேர்ந்து மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாடிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இது போல் நிறைய வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.